Panchayat நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
யாரு யாரு?
என் ஃப்ரெண்டு மணி.
ஸ்பீக்கர்ல போட்டு பேசுங்க.
ஹலோ.
டேய் மச்சான், என்னடா பண்ற?
டேய் ஸ்பீக்கர்ல போட்டு ஃபோன் பேசிட்டு இருக்கேன்டா.
டடி முள்ளு வேற அதிகமாகுது டடி.
செருப்பு போட்டு சாப்பிடுறா.
ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு.
நல்லா இருக்கான். இந்த மாதிரி ரெண்டு பேரும் ஒரே பிளேட்ல சாப்பிடும்போது உனக்கு என்னன்னு தோணுது?
அங்க அண்ணனை விட நீ அதிகமா சாப்பிட்டுருவியோன்னு தோணுது. போ.
எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா? எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
ஹுசைனே மச்சான், ஒரு 5 நிமிஷம்டா, மூஞ்சி மட்டும் கழுவிட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் வாடா.
இதோ வந்துடுறேன். மச்சான் மச்சான் தப்பா நினச்சிக்காரா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சீக்கிரமா போலாம்.
ஊருக்கவ ராணி போல எனக்கு அவ அம்மன் போல, சொல்ல போனா என்ன போல பாக்கியவான் யாரும் இல்ல.
நீ என்னதான் நாடகம் போட்டாலும் இன்னைக்கு குடிக்கவே முடியாது ராஜா. எப்படி வாசப்படியை தாண்டேன்னு பாக்குறேன்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
ஏய் என்னாச்சு? கால் போயிடுச்சு. ஷீட் போயிடுச்சா? எங்க போச்சு? காலு வெட்டிட்டாங்க வெட்டிட்டாங்க. அப்போ ஷீட், இந்த ஷூ ஸ்லிப்பர் எனக்கு தானே?
ஏ கண்ணா, குழந்தை பால் புட்டி எங்கடா?
முதல்ல போன் யூஸ் பண்றது நிறுத்து, போனை கீழே வச்சுட்டு தேடி பாரு, அப்ப கிடைக்கும்.
நான் அதிகமா போன் யூஸ் பண்றேனா? கண்ணை திறந்து பாரு லூசு, ஏன் பாவாடை போட்டு உக்காந்துட்டு இருக்க?
அழகு எல்லாம் அவள் இவளது ஸ்டைலா.
ஏய், எங்க போயிட்டு வர காலங்காத்தால?
நான் தான் நம்ம ஏரியா ஆன்ட்டிங்க கேங் சேர்ந்துருக்கேன்ல.
ஆமா, கரெக்டா தான் சேர்ந்துருக்க. இப்ப எங்க போயிட்டு வரேன்னு கேட்டேன்.
அவங்க கூட சேர்ந்து வாக்கிங் போயிட்டு வரேன்டா.
அதெல்லாம் ஓகே, கையில என்ன நகை சுத்தியா?
அதுவா, வாக்கிங் டயட், உளுந்து வடை.
சபாஸ் மாவுலஸ் சபாஸ்.
இந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஒன்று கொடுங்க.
இது என்ன இப்படி கொடுத்துருக்கீங்க?
இதுல பாருங்க எப்படி இருக்குன்னு.
டேய், அங்க ஒரு கோவில் தெரியுதுல, அந்த கோயிலை பார்த்து நல்லா வேண்டிக்கிட்டேன்னா உடனே நடக்கும்.
அப்படியா?
ஆமா, வேண்டிக்கலாமா?
கடவுளே, எனக்கு இருக்க பிரச்சனை எல்லாம் இன்னியோட ஒழிஞ்சு போயிடணும். என்னது? அடடா, கடவுளே, உடனே பழிச்சிருச்சே. இப்படின்னு தெரிஞ்சிருந்தா இவளை எப்பயோ கூப்பிட்டு வந்திருப்பனே. ஒரு வழியா சளியா ஒழிஞ்சது.
இந்த பொம்பளை பிள்ளைங்க மேக்கப் போட்டாலே எரிச்சலா இருக்கு, பிடிக்கவே மாட்டேது எனக்கு.
உனக்கு பிடிக்கலன்னா என்ன பண்றது? என்ன பொம்பளை புள்ளைங்கன்னு மொத்தமா சொல்ற? நான் மேக்கப் போடுறது பிடிக்கலன்னா நீ மேக்கப் போடுறது பிடிக்கலன்னு சொல்லு.
நீ மேக்கப் போடுறது எனக்கு பிடிக்கல.
அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒரே அசிங்கமாய் போச்சு குமார்.
கீதா, கதவை தோறடி, சத்தியமா குடிக்க மாட்டேன்.
இவனை எதுக்குமா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க? டெய்லி குடிச்சிட்டு வந்து தொல்லை பண்றான்.
உங்க அம்மா மேல சத்தியமா இனிமே குடிக்க மாட்டேன்டி.
அம்மா, 69வது வாட்டி உங்க மேல பொய் சத்தியம் பண்றான்.
நீ கேட்ட ஜோஜோ வரா ஸ்கின் கேர் போட்டு வாங்கிட்டு வந்துக்கடி.
ஏய் கூமுட்டை, அது ஜோஜோ வராடா.
சரி, கதவு தோறடி.
திறந்த கதவை எவ்வளவு நேரம்டா தட்டிக்கிட்டு இருப்ப?
வடிவுடையம்மன் கோயிலுக்கு போகணும்.
போ.
இல்ல, எப்படி போகணும்?
எப்படின்னா, அதான் வண்டி வச்சுக்கிறல, வண்டியில போ. என்ன நான் நடந்து போன நக்கல் பண்ணுகிறியா?
ஐயோ, அப்படி இல்லங்க, எங்க போகணும்னு.
எங்க போகணுமா? நீ தானே கோயிலுக்கு போகணும்னு இப்ப என்கிட்ட கேக்குற எங்க போகணும்னு? நான் வழி மறிச்சு ஈவ்டீசிங் பண்ணிக்கிறியா? ரோட்ல ஒருத்தன் கும்முன்னு போயிடக்கூடாது உங்களுக்குலாம்.
ஹலோ ஹலோ, கோயிலுக்கு போகணும், வழி எப்படின்னு கேட்டேன்.
கோயிலுக்கு போற மூஞ்சி எதையும் பாரு. அப்படியே நேரா போய் லெஃப்ட் எடு.
லெஃப்ட்.
கொஞ்சம் தூரத்துல ஒரு ரைட் ஒன்னு வரும்.
ரைட்டு.
அது ஒட்டினா அப்படியே ஒரு டீ கடை இருக்கும்.
டீ கடை.
அதுல ஒரு சொட்டமணியை துண்டு போட்டு உட்காந்து இருப்பான், அவனாண்ட போய் கேளு, எனக்கெல்லாம் தெரியாது.
ரோட்ல அழகா ஒரு அங்கிள் போயிடக்கூடாது, உடனே வந்துருவாளுங்க ஸ்கூட்டி எத்தனை வழி கேட்க.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
ஐயோ பாவம், கீழே விழுந்து சிப்ஸ் கூட சாப்பிட்றாங்க. ஆண்டி, என் கூட வாங்கல.
ஐடியா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. தடபுடலாம் விருந்து வைக்க போறாங்க.
ஆண்டி, இதையோ சாப்பிடுங்க ஆண்டி.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
எந்த மாதிரி வீட்டுல வந்து அடிக்கடி மாத்திக்கிறேன்னு தெரியலடா.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அம்மு, எந்த ஏரியா போலான்னு சொன்ன?
ಮಲ್ಲೇಶ್ವರಂ ಅಲ್ಲಿ ಒಂದು ಅಂಗಡಿಲಿ ಚೆನ್ನಾಗಿರುತ್ತೆ ಮಸಾಲೆ ಪುರಿ, ಅಲ್ಲಿ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ತೀಯಾ?
மல்லேஸ்வரம், ஓகே சரி. சீட் பெல்ட் போடுமா?
ನೀ ಈ ವಿಷಯದಲ್ಲಿ ಮಾತ್ರ ನಿನ್ನ ಅಡಿಚಿಕ ಆಳೇ ಇಲ್ಲಡ. எப்படி ரூல்ஸ் ஃபாலோ பண்ற நீ? அபி, பெங்களூர்ல சீட் பெல்ட் போடலன்னா எவ்வளவு ஃபைன் போடுவாங்க?
பெங்களூர்ல பயங்கர ஸ்ட்ரிக்ட். எப்படியும் வந்து ஒரு 4000 5000 வந்து ஃபைன் இருக்குமா. ஃபைனுக்காக மெயின் இல்ல, நம்ம சேஃப்டிக்காக தான் வந்து இது போடணும்.
அபி, அங்க டிராபிக் போலீஸ் இல்ல?
ஆமா.
இப்ப 5000 ரூபாயில பாதி எனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணு. பண்ணலன்னா சீட் பெல்ட் எடுத்துருவேன். சொல்லு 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 சொல்லு.
குடுக்குறேன் குடுக்குறேன் குடுக்குறேன்.
சொல்லு, சீக்கிரம் சொல்லு, எடுத்துட்டு போ.
குடுக்குறேன் குடுக்குறேன் குடுக்குறேன்.
ஓகே.
பாசே பாசே நில்லுங்க பாசே. என்ன வண்டியை நம்ம ஏரியாக்குள்ள தள்ளிட்டு போறியா? வண்டியில எதுவும் பிரச்சனையா? இல்லையா? செயின் எதுவும் கலண்டுருச்சா? பாசே உங்களை தான் பாசே. வண்டி எதுவும் பஞ்சரா? சொல்லுங்க, பஞ்சரா? ப்ரோ பெட்ரோல் எதுவும் இல்லையா? சொல்லுங்க, டோ பண்ணி கொண்டு போய் நான் விடுறேன். யோ, அப்புறம் எதுக்கு வண்டியை தள்ளிட்டு போறா? இந்தா சாவியை போட்டு எடுத்து. திருட்டு நாய். பாஸ் பாஸ் பாஸ், செல்லு கீழே. பாஸ், செல்ல கீழே போட்டு வரிய பாருங்க. பாஸ், ஏய் விட்டுட்டு போயிட்டாரு அவரு வாட்டுல.
அட பொம்மால.
திருட்டு பயல.
யார் இது?
ஐயோ என் செல்ல அண்ணா. இவர் என் கூட பிறக்கலடா, ஆனா கூட பிறந்த அண்ணனை விட அதிகமா பாசம் வச்சிருக்காரு தெரியுமா? என் மேல உயிரே வச்சிருக்காரு.
அப்படியா? சரி, ஒரு நாள் இவரை கூட்டிட்டு வா, நான் மீட் பண்றேன்.
டேய் என் செல்ல அண்ணன்டா, நீ மீட் பண்ணணும்னு சொன்னல, அதான் கூட்டிட்டு வந்தேன்.
Hi bro.
Hi bro. எப்பவுமே உங்களை பத்தி தான் ப்ரோ பேசிட்டு இருப்பா. எங்க அண்ணா அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாருன்னு. உங்களை ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு.
ப்ரோ என் தங்கச்சி பாப்பா ப்ரோ, ரொம்ப நல்ல பொண்ணு, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி பொண்ணு கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். பிரேக்கப் ஆச்சுன்னு தெரிஞ்சது உங்க சட்டையை பிடிச்சி நிப்பேன், புரியுதா?
அதெல்லாம் மிஸ் பண்ண மாட்டேன் ப்ரோ. அவளையும் என்னையும் யாராலையும் பிரிக்க முடியாது.
6 months later.
Bro, உங்க தங்கச்சி வர வர காலையும் எடுக்க மாட்றா, மெசேஜ் பண்ணாலும் ரிப்ளை பண்ண மாட்றா. ஆனா அவ எவன் கூடயும் சுத்துறா ப்ரோ. அது யாருன்னு கேட்டா பிரேக்கப் பண்ணிக்கலாம் சொல்றா ப்ரோ. உங்களை தான் அண்ணா அண்ணா சொல்றா. நீங்க ஏதாச்சும் பார்த்து பண்ணுங்க ப்ரோ.
ஓகே ப்ரோ, நான் பார்த்து பண்றேன்.
என்ன பார்த்து பண்ற?
இல்ல, உன்னை பார்த்து பார்த்து லவ் பண்றேன்னு சொன்னேன். நீ ஏறு டார்லிங்.
ஃபங்க்ஷன்ல என்ன தெரிஞ்ச மாதிரி காமிக்காத.
ஏன் அத்தை?
ஏ ஃபூல், அப்பதான் தாம்பூல பை தனித்தனியா தருவாங்க. இப்பெல்லாம் உஷாரா வீட்டுக்கு ஒரு தாம்பூல பை தான் குடுக்குறாங்க.
அத்தை, அப்ப அர்னால்டையும் கூட்டு போயிடலாமா?
இப்படிதான் போன ஃபங்க்ஷனுக்கு இட்டுன்னு போனேன், தாம்பூல பைய தராமலே ஓடிட்டான். 100 ரூபா மொய் வைக்கிறோம், நல்லா சாப்பிட்டு வா.
அட அத்தை, நல்லா நல்லா சாப்பிட்டுருவோம் அத்தை.
எங்க இவள காணோம்?
அத்தை, தாம்பூலம் எடுத்தீங்களா?
டன் டடை.
அத்தை, ஒரு வாரத்துக்கு தேங்காய் சட்னி தான். எடுங்க எடுங்க.
அம்மா, இத குடுத்துட்டு மொய் கவரை வாங்கி வந்துட்டா.
அத்தை, இன்னும் 13 ஃபங்க்ஷனுக்கு போகணும், டைம் இல்ல, வாங்க.
ஒரே நாள்ல எல்லா ஃபங்க்ஷனையும் வச்சு டார்ச்சர் பண்றாங்கம்மா.
வெயில் வேற.